வணக்கம், நான் டாக்டர் ஜி கே குமார், வலி நிவாரண மருத்துவர், The Pain Clinic, Chennai. உலக அளவில் பார்த்தீங்கன்னா அதிக அளவு உணரப்படக்கூடிய வலி என்ன அப்படின்னா back pain, முதுகு வலி. முதுகு வலி இல்லாதவர்களே கிடையாது. முதுகு இருக்கிறவங்க எல்லாருக்கும் முதுகு வலி வாழ்க்கையில் ஒரு தடவைனாலும் வந்துதான் ஆகும். இந்த பேக் பெயினை பற்றி நம்ம நிறைய பேசியிருக்கோம். நம்ம இன்றைக்கி என்ன சொல்ல போகிறோம்னா, எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது, டூஸ் அண்ட் டோன்ட்ஸ். முதுகு வலி உள்ளவர்கள் செய்ய வேண்டிய ஐந்து விஷயங்கள் என்ன, செய்யக்கூடாத ஐந்து விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத சுருக்கமாக பார்க்க போகிறோம். முதல்ல எதை செய்யணும்னு பார்த்துடலாம். ஆக்டிவாக இருங்க. செடன்ட்ரி லைஃப் ஸ்டைலை எடுத்துருங்க. ஆக்டிவாக இருங்க, சுறுசுறுப்பாக இருங்க, பயிற்சிகளை செய்யுங்க. ஏனென்றால் பயிற்சி செய்யாமல் இருப்பவர்களுக்கும் ஆக்டிவாக இருப்பவர்களுக்கும் பார்த்திங்கன்னா மூன்றரை மடங்கு அதிகமான அளவு முதுகு வலி வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இந்த பயிற்சிகளே செய்யாமல் மந்தமான வாழ்க்கையை எடுத்துக்கொள்வது, உட்கார்ந்த இடத்துல இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக மூன்றரை மடங்கு அதிகமாக வலி வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இரண்டாவது, ஸ்ட்ரென்த் பண்ணிக்கணும். எதை? மசில்ஸை. எந்த மசில்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதுகை தாங்கி பிடிக்கின்ற கோர் மசில்ஸ், அந்த முதுகை எலும்பை சுற்றி உள்ள மசில்களை மசில்ஸை தசைகளை வலுப்படுத்தக்கூடிய பயிற்சி முறைகளை தவறாமல் செய்ய வேண்டும். மூன்றாவது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய பாஸ்சர் கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். நீண்ட நேரம் உட்கார்ந்து இருப்பவன் தான் நிமிர்ந்து உட்காரணும். கூன் போட்டு உட்கார்வதை தவிர்க்க வேண்டும். நீண்ட நேரம் ஒரு இடத்துல உட்கார்ந்துருக்கக்கூடாது. அந்த பாஸ்சர் கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். நிற்கும் போதும் ஒத்த காலில் நிற்கிறது அந்த மாதிரி அவாய்ட் பண்ணிக்கணும். நான்காவது, எடைகளை தூக்குற வேலை இருந்தால் மண்டியிட்டு, முழங்கால் மண்டியிட்டு எடைகளை தூக்க வேண்டும். குனிந்து தூக்கவே கூடாது. எடைகளை தூக்குவது முழங்காலை மண்டியிட்டு மட்டும்தான் தூக்கணும். ஐந்தாவது மிக முக்கியம், ஸ்லீப், தூக்கம். சரியான அளவு தூக்கம் இருக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு ஆக்டிவாக இருக்கணும், அதே நேரத்தில் தூக்கமும் சரியான அளவு இருக்க வேண்டும். இந்த ஐந்துகளை பார்த்து கொண்டோம் செய்யக்கூடியது. இப்போ செய்யக்கூடாத ஐந்துகளை பார்ப்போம். செய்யக்கூடாத ஒன்று வந்து, வலி வந்தோடனே எல்லாரும் பெட் ரெஸ்ட் எடுப்போம். பெட் ரெஸ்ட் வந்து மருத்துவரின் அனுமதி இல்லாமல், அறிவுரை இல்லாமல் எடுத்துக்காதீங்க. எனக்கு back pain இருக்கனால நான் எந்த வேலையும் செய்ய மாட்டேன், படுத்தே தான் இருப்பேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா முதுகை சுற்றியுள்ள தசைகள் வலுவிழந்து வலி அதிகமாகவே வாய்ப்பு இருக்கிறது. இரண்டாவது, என்ன பண்ணால் வலி குறையுதோ அதை செய்யாதீங்க. நான் back pain இருந்தாலும் நான் வலியில் நல்லா தாங்குவேன் டாக்டர், குனிஞ்சு குனிஞ்செல்லாம் நான் நல்லா வேலை செய்வேன் அப்படின்ட்டு. ஆனால் வலி வர்றது எதனால் என்றால், ஏதாவது பிரச்சனை, என்ன குனியும் போது வலி வந்தால் குனியதை அவாய்ட் பண்ண வேணும். ஸோ வலி வரக்கூடிய வேலைகளை செய்யக்கூடாது. ரொம்ப நேரம் உட்கார்ந்திருந்த வலி வந்தால் குறைந்த நேரம் உட்கார்ந்து மைக்ரோ பிரேக் எடுத்துக்கணும். ஸோ வலி வரக்கூடிய வேலைகளை, விஷயங்களை தொடர்ந்து செய்யாதீங்க. மூன்றாவது, குனிந்து எடையை தூக்கவே கூடாது. முக்கியமாக back pain இருக்கிறவங்க இதை ஒரு பழகிக்கணும். நீங்கள் எப்படி எடை தூக்கணும், கண் கண்டிப்பாக குனிவதால் அந்த பேக் வந்து இன்னும் டேமேஜ் ஆகத்தான் செய்யும். நான்காவது, தீவிரமான வலியுடன் கால் செயலிழப்பு இருந்தால், வீக்னஸ் இருந்துச்சுன்னா, யூரின் போகும்போதோ மோஷன் போகும்போதோ உங்களுடைய கண்ட்ரோல் இல்லாமல் போனால் ஸ்பைனல் கார்டு அஃபெக்டாக இருக்குங்கிறது அர்த்தம். உடனடியாக மருத்துவரை அணுக வேண்டும். இது ஒரு ரெட் ஃப்ளாக் அப்படின்னு சொல்லுவோம் நாங்கள். ஒரு சிவப்பு அறிகுறிகள், உடனடியாக மருத்துவரை அணுக வேண்டும். கால் வந்து வீக்னஸ் ஆயிடுச்சு, வலி இவ்வளோ நாளாக இருந்துக்கிட்டே இருந்துச்சு, இன்றைக்கி பார்த்தா கால் வீக்னஸ் இருக்குது, நடக்கிறதே சிரமமாக இருக்குது, தள்ளாடுது, யூரின் போகிறது எனக்கு கண்ட்ரோல் இல்லாமல் போகுதுன்னா இது மிக மிக ஆபத்தான அறிகுறி. ஐந்தாவது செய்யக்கூடாது செல்ஃப் மெடிக்கேஷன்ஸ். நீங்களாகவே ஒரு மாத்திரையை தொடர்ந்து சாப்பிடுவது உள்ளே இருக்கும் பிரச்சனைகளை அதிகப்படுத்தவும் செய்யும். அந்த மாத்திரைகளால் ஏறக்கூடிய கூடுதல் ஆபத்துகளும் உள்ளன. ஸோ இந்த ஐந்து விஷயங்களை நீங்கள் செய்யக்கூடாது. செய்ய வேண்டிய ஐந்துகளை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். செய்யக்கூடாத ஐந்துகளை தவிர்த்து விட்டால் வலி இல்லாத வாழ்க்கை, முக்கியமாக முதுகு வலியிலிருந்து விடுதலை என்பது சாத்தியமே. நன்றி, வணக்கம்.